ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகியானவள் உன்னை காண மன மகிழ்ச்சியோடு வந்துள்ளேன். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரம் இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதம். என் குழந்தைக்கு இது இந்த நல்ல நாளில் கிடைக்கிறது என்றால் நீ எத்தனை கோடி புண்ணியங்களை செய்திருக்க வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். எதற்காக வராகி அம்மா இப்பொழுது இதை சொல்கின்றேன் தெரியுமா? என் குழந்தை, உன்னை நீயே குறைவாக மதிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றாய். உன்னை மற்றவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உன்னை நீயே நமக்கு எந்த விதமான செயல்களையும் செய்வதற்கு தகுதியில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீயோ இந்த தாயானவளின் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்றாய். இந்த தாயானவள் என் வாக்கினை தினமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதனால் என் குழந்தை மனதில் இருக்கின்ற இந்த தாழ்வு மனப்பான்மையை எல்லாம் எடுத்து வெளியில் இருந்துவிட்டு நமக்கு துணையாக நம் தாயானவள் இருக்கின்றாள். மற்றவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் ஒரு நாளும் செவிசாய்க்க கூடாது என்று நீ நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வராகி அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் இத்தனை நேரம் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். நீ யார் என்பதனை முதலில் நீயே புரிந்து கொள்ள தொடங்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற திறமை என்ன என்பதனை நீ முதலில் வெளிக்கொண்டு வர தொடங்க வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ வெளிக்கொண்டு வா. நீ நினைப்பதை மற்றவர்களுக்கு தெரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் நீ என்ன நினைக்கின்றாயோ அதை முதலில் நீ செயல்படுத்த வேண்டும். எதுவுமே செய்யாமல் இருந்துவிட்டு அதன் பிறகு அவர்கள் நம்மை பார்த்து இப்படி சொன்னார்கள் என்றெல்லாம் நீ எண்ணிக்கொண்டிருக்காதே. தைரியமாக என் குழந்தை வெளியில் வந்து நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு நல்ல செயல்களையும் சரியான நேரத்தில் தொடங்கிவிட்டாய் என்றால் உனக்கான உதவிகளை உன் வராகியம்மா நான் செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்களோ இல்லையோ, தினமும் உன்னோடு பேசுவதற்கு நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் வராகியம்மா உன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று சில நல்ல விஷயங்களை செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆரம்பத்தில் சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் வருவது போல தோன்றலாம். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுப்பது போன்ற உணர்வுகளை முதலில் தோற்றுவிக்கலாம். ஆனால் நிச்சயமாக அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருந்து கொண்டு தான் உனக்கு இது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுத்தது என்பதனை நீ அன்றைய நாள் முடிவில் நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி தாண்டி எல்லோராலும் எல்லா நல்ல விஷயங்களையும் பெற முடியும். அத்தனை எளிதாக கிடைத்துவிட்டால் அதனுடைய அருமை என்னவென்பது யாருக்கும் தெரியாமல் போய்விடும். அதனால் என் குழந்தையே, கஷ்டங்களுக்கு மத்தியில் கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீ ஒரு பொழுதும் வேண்டாம் என்று உதறி தள்ளக்கூடாது. கஷ்டங்கள் கொடுத்த வாழ்க்கை தருகின்ற அந்த நல்ல விஷயத்தை நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இருந்தால் போதும். என் குழந்தை மனதில் எப்பொழுதுமே நல்ல எண்ணங்கள் மட்டுமே இருக்கின்றது. யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலான விஷயங்களையும் நீ செய்தது கிடையாது. தெய்வத்தை மட்டுமே நம்பி இருக்கின்ற நீ வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு நிலையை அடைவாய் என்பதை மறந்து விடாதே. இந்த தித்திக்கும் இந்த நாளில் காலையில் என்னுடைய குழந்தைகளுக்கு நிச்சயமாக நல்ல வாக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. நல்ல செயல் ஒன்று இன்று உனக்கு நடக்கப் போகின்றது. நீ நினைத்ததை விட நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. விலை மதிப்பில்லாத அன்பினை எல்லோரிடத்திலும் கொட்டி தீர்த்து விடாது. அது சிலருக்கு குப்பையாகத்தான் தெரியுமே தவிர ஒரு பொழுதும் அதனுடைய மதிப்பு என்னவென்று புரிவது கிடையாது. உன்னுடைய உண்மையான அன்பினை புரிந்து கொண்ட இந்த தாயானவள் எனக்கு அதனை நீ கொட்டி கொடுத்தால் நான் உனக்கு அதனை இரண்டு மடங்காக கொட்டி கொடுப்பேன் என்பதையும் நீ மறந்துவிட நீ மறந்து விடாதே. உனக்கு சந்தோஷமான நாளாகத்தான் நான் கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். நீ ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக மாற்றுவது, அதை கவலையாக மாற்றுவதும் உன்னுடைய கையில் கையில்தான் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். நான் உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தி தருகின்றேன். நீயோ அது என்ன நடக்கிறது என்று அறிய முடியாமல் மற்றவர்களுடைய மாய வலைக்கும் சிக்கிக்கொண்டு உணர முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். இனியாவது இதிலிருந்து எல்லாம் வெளியில் வந்து உனக்கென்று இருக்கின்ற நல்ல நாட்களை நிச்சயமாக என் குழந்தை நீ முழு மனதார ஏற்றுக்கொண்டு அதனை நல்லபடியாக அனுபவிக்க வேண்டும். இந்த நாள் மீண்டும் கிடைக்காது, இந்த நிமிடம் மீண்டும் உன்னை தேடி வராது என்ற எண்ணத்தை முதலில் உனக்குள் எப்பொழுதுமே வைத்து நிச்சயமாக உன் வாழ்க்கை எல்லாமே இன்பமாக மாறும். இந்த நாளில் என் குழந்தை நீ நிச்சயமாக மகிழ்ச்சியாக மட்டுமல்லாமல் அவர் ஆகிய அம்மா நம்மோடு துணை நிற்கின்றாள் என்ற நம்பிக்கையும் உனக்குள் முழுமையாக வந்துவிடத்தான் போகின்றது.
நீ இங்கு வாழ்வது உனக்கான வாழ்க்கை என்பதை எப்பொழுதோ உணரத் தொடங்கிவிட்டாய். இல்லை என்றால் நீ ஏன் என் முன்னால் நின்று கொண்டிருக்க மாட்டாய்? நீ முதன் முதலில் என் முன்னால் வந்து நின்ற பொழுது உனக்குள் இருந்த அந்த மிக மோசமான ஒரு மனநிலை இப்பொழுது நிச்சயமாக உன்னிடம் இல்லை. நீ வாழ வேண்டும் என்று மனதார நினைக்கின்றாய். நீ நினைக்கின்ற இந்த எண்ணங்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த வராகி உனக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறாள் என்பதையும் நீ கண்கூடாக பார்க்கத்தானே போகின்றாய். உன் வாழ்க்கை உனக்கென்று நான் கொடுக்கின்ற இந்த நேரம் இருக்கும் பொழுது நீ செய்ய வேண்டியவை எல்லாம் செய்துவிட வேண்டும். எந்த நிமிடத்தில் நிச்சயமாக வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால் உனக்கான நன்மைகளையும் நீ தேடிக்கொண்டு உன்னால் முடிந்தால் மற்றவர்களுக்கு நீ உதவி செய்து கொண்டால் என் குழந்தை வாழ்க்கை என்னாலுமே தித்திப்பாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வாழ்க்கையில் நீ பட்ட சில கஷ்டங்கள் இன்று உனக்கு விடியும் பொழுதே கசப்பான அனுபவங்களாக மாறி மனதில் தோன்றலாம். என் குழந்தையே, நிச்சயமாக ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீ நினைக்க வேண்டியது நல்ல விஷயங்களை மட்டுமே அல்ல, அல்லாமல் இன்று நடக்க இருப்பது எல்லாமே நன்மைக்குத்தான் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை வளர்க்கக்கூடாது. என் குழந்தையே, நீ வாழ்கின்ற வரை யாரும் உன்னை வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பிறகு யாரும் உன்னை மறக்கக்கூடாது. அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கான வெற்றி என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனை துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில்தான் என் குழந்தை நீ உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதும் உன் வராகி அம்மா நான் நன்கு உணர்ந்த விஷயம்தான். நீ என் மீது வைத்திருக்கின்ற இத்தனை பெரிய நம்பிக்கையை பெறுவதற்கு உன் வராகி அம்மா நான் என்ன தவம் செய்தேன் என்று தெரியவில்லை. என் குழந்தையின் அன்பினை நான் முழுமையாக பெற்றிருக்கின்றேன். அதுபோல என் குழந்தையின் வாழ்க்கையிலும் நான் நிச்சயமாக நிம்மதியை கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே குழந்தையே. இன்று வளர்ப்பிறை நீ வணங்க வேண்டியது வராகி அம்மாவின் நான் அந்த நாள் அவரினுடைய அன்பை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு அவர் உடனடியாக தீர்வினையும் கொடுத்து விடுவாய். அவரை வணங்குவதற்கு இன்று நீ மறக்காதே. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வங்கள் முழுமையாக நினைத்திருக்கின்றார்கள் என்பதனை நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு அவர்களும் உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பார்கள். நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பார்கள், அதையும் செய்து கொடுப்பார்கள் என்பதனை நீ நம்ப வேண்டும். இன்று நீ முக்கியமாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உணர்வுகளை சொல்லி யாரிடத்திலும் நீ புரிய வைக்கக்கூடாது. அன்பினை யாரிடத்திலும் ஒரு பொழுதும் பிச்சையாக எடுக்கக்கூடாது.
என்னிடத்தில் அக்கறையாக அக்கறையை காட்டுங்கள் என்று ஒரு நாளும் அந்த அக்கறையை கேட்டு பெறக்கூடாது. இறுதி வரை யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது என்று என் குழந்தை இந்த ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து கொண்டு நீ செய்கின்ற எல்லா செயலுமே உனக்கு வெற்றியாகத்தான் அமையும் என்பதை இந்த நிமிடத்தில் உனக்காக நான் சொல்லிக் கொள்கின்றேன். நீ இன்று எதை நினைத்தாலும் அதை நான் வெற்றிகரமாக மாற்றி தருவேன். நீ உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்று நினைத்தால் அதை நான் அமைத்து தருவேன். எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அதையும் நான் அமைத்து தருவேன். என்னுடைய மனைவி என்னை விட்டு சென்று விட்டால் அவர்கள் என்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தால் அதையும் உனக்கு நான் நடத்தி தருவேன். உனக்கு எது நல்லதோ அதை தான் நான் செய்வேன். உனக்கு எது கெட்டதோ அதை நான் நிறுத்தி விடுவேன். உன்னிடத்தில் வரவிட மாட்டேன். உனக்கு எது தேவையோ எது தேவையில்லையோ அதை நான் உனக்கு திருப்பி கொடுத்து திருப்பி தருவேன். புரிகிறதா? நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நான் உனக்கு எது நன்மையாக நான் உனக்கு எது நன்மையாக கிடைக்குமோ அதை மட்டும்தான் தருவேனே தவிர எந்த ஒரு கெட்டதையும் உன்னை அண்டவிட மாட்டேன். ஆகையால் எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் வராகி அம்மா நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.